வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ பார்க்க போகிற ஒரு புத்தகத்தோட பேர் வந்து சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை அப்படின்ற ஒரு புத்தகம். இது வந்து சாகித்ய அகாடமி அவார்டு வாங்கின ஒரு புத்தகம். இது எழுதினவங்க வந்து அம்பை அப்படின்னு சொல்லி ஒரு புனைப்பெயரில் எழுதுகிற C. S. Lakshmi அப்படின்றவங்க. அவங்க அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க என்ன படிச்சிருக்காங்க, ஸோ எந்த மாதிரி ஒரு களத்தில் வந்து எழுதுறாங்க அப்படின்றத வந்து நான் ஷார்ட்டாக வந்து படிச்சிடுறேன். சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை அம்பை. அம்பை என்ற புனைப்பெயரில் எழுதும் C. S. Lakshmi வரலாற்றாசிரியர், புதுடெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர். நாற்பது ஆண்டுகளாக பெண்கள் வரலாறு, வாழ்க்கை பற்றிய ஆய்வில் ஈடுபட்டிருப்பவர். பெண் எழுத்தாளர்கள், பெண் இசைக்கலைஞர்கள், பெண் நடன கலைஞர்கள் குறித்து இவர் மேற்கொண்ட ஆய்வுகள் the face behind the mask, the singer and the song, mirrors and gestures என்னும் புத்தகங்களாக வெளிவந்தன அப்படின்னு சொல்லி அவங்களோட புத்தகங்கள், அவங்களோட சிறுகதை தொகுப்புகள்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே போட்டிருக்காங்க. நிறைய ஆங்கிலத்திலையுமே வந்து புத்தகங்கள் எழுதியிருக்காங்க, நிறைய மொழிபெயர்த்திருக்காங்க. பெண்கள் ரிலேட்டடாக வந்து நாற்பது ஆண்டுகளை வந்து புத்தகம் எழுதிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பற்றி பின்னாடி ஒரு சின்னதாக போட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் எழுத தொடங்கிய அம்பை தமிழ் புனை உலகில் தனித்துவமிக்க குரலாக விளங்குகிறார். எட்டு சிறுகதை தொகுப்புகளை வெளியிட்டுள்ள இவருடைய கதைகள் ஐந்து தொகுதிகளாக ஆங்கிலத்தில் வெளிவந்துள்ளன. கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக பெண்கள் வரலாறு, வாழ்க்கை பற்றிய ஆய்வில் ஈடுபட்டு வரும் அம்பை மொழிபெயர்ப்பிலும் ஈடுபட்டுள்ளார்னு சொல்லிட்டு மொழிபெயர்ப்பும் பண்ணுறாங்க. பெண்கள் ரிலேட்டடாக வந்து நிறையா வந்து புத்தகங்கள் எழுதியிருக்காங்களாம். அம்பையின் பதிமூன்று கதைகள் அடங்கிய சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை என்னும் இந்த நூல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கான சாகித்ய அகாதமி விருதை பெற்றிருக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த புத்தகம் தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கான சாகித்ய அகாதமி விருது போட்டு கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட பதிமூணு கதைகள் வந்து இந்த புத்தகத்தில் வந்து இருக்கு. நீங்களுமே நான் ஒரு ஒரு கதையை சொல்கிறேன், இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. இந்த ரைட்டர் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இந்த ரைட்டரோட புத்தகத்தை எல்லாத்தையுமே நீங்கள் வாங்கி படிங்க. நம்மளுமே வந்து இந்த ரைட்டரோட புத்தகத்தை வந்து வாங்கி நம்ம படிக்கலாம் தான் இருக்கும். அதுதான் நான் மொதல் கதை படிக்கும் போதே வந்து எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சி. ஸோ அந்த மொதல் கதையை வந்து சின்ன சின்னதாக சொல்கிறேன், என்னோட புரிதலை வச்சு சொல்கிறேன். ஸோ நீங்கள் இந்த புத்தகத்தையுமே வாங்கி படிங்க. மொதல் கதையே வந்து என்னென்னா, தொண்டை புடைத்த காகம் ஒன்று அப்படின்னு சொல்லி அந்த தொண்டை வந்து கட்டியாக இருக்கும், தொண்டை வந்து புடைச்சிருக்கு, ஏதோ வந்து உள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி தொண்டை புடைத்த காகம் ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க வந்து சமைச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்து காக்கா வந்து ஒன்று வருமா, எப்பவுமே இந்த காக்கா வந்து அந்த இடத்துல வருமா, கேட்டதை வந்து சாப்பிட்டுட்டு போகுமா. அந்த காக்கா வந்து எதுவுமே தன்னால் டக்குன்னு சாப்பிட முடியாது. அந்த காக்கானால வந்து எதையுமே சாப்பிட முடியாது. ஏன்னா தொண்டையில் வந்து ஏதோ வந்து கட்டிமா இருக்குமா, அது இப்படி வச்சு இப்படி தான் சாப்பிடுமா. அந்த வாயில் இது பண்ணுறதுக்கு நார்மல் காக்காமே சாப்பிட முடியாதா, ஏன்னா தொண்டையில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அதை பார்க்கும்போது தெரியுமா. சில நாள் விரட்டி விடுவாங்களாம். ஒரு டயத்தில் வந்து காக்கா வந்து வந்து இவங்கள்ட்ட வந்து பழகி சமையலறையில் வந்து இவங்க ஒரு ஒரு பெண்ணு, அந்த பெண்ணும் காக்காவும் தான் ஃபஸ்ட்டு அந்த கேரக்டரை வந்து இந்த முத கதையில் சொல்கிறாங்க. அந்த காக்கா வந்து இந்த இவங்கள்ட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிங்கிள் ஆகுது. நம்ம வீட்டில் வந்து ஒரு சின்ன ஏதாச்சும் ஒரு பறவைகளாக வந்து ஒரு நாள் சாப்பாடு போட்டால் வந்து வந்து சின்ன சின்னதாக வாங்கிட்டு வாங்கிட்டு போவோம். அது கொண்டு போய் அந்த அவங்க கூட்டத்துக்கே வந்து கொடுக்கும்ல. இன்னொன்று அவங்க வீட்லேயே நம்ம வீட்லேயே வந்து கூடு கட்டியிருக்கோம், அந்த மாதிரிலாம் இருக்கும். நம்ம நெட்லேயே நிறையா பார்த்துருப்போம், வந்து பிஸ்கட்லாம் வச்சா பிஸ்கட் எடுத்துகிட்டு போவோம், அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் ஒரு காக்கா. அந்த காக்காவுக்கு வந்து என்ன பிடிக்குன்றதை வந்து அந்த பொண்ணு வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அந்த காக்காவுக்கு என்ன பிடிக்குன்றதை வந்து அழகாக சொல்லியிருக்காங்க. அதுவே வந்து படிக்கிறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. மலை அந்த காக்காவுக்கு வந்து என்ன பிடிக்கும் அப்படின்றத வந்து அழகாக வந்து எழுதியிருப்பாங்க இந்த அம்பை. ஸோ அது வந்து நான் படிக்கிறேன் பாருங்கள்.
கரகரவென்றிருக்கும் உப்பு பிஸ்கோத்து போடாமல் குளுக்கோஸ் பிஸ்கோத்தை போட்டால் உடனே நிமிர்ந்து பார்த்து தலையை திருப்பிக் கொள்ளும். அன்று வடித்த சோற்றை தான் தொடும். முதல் நாள் இரவு ஹோட்டலிலிருந்து வரவழைத்த புலாவ் அல்லது பிரியாணி போட்டால் பார்த்துவிட்டு பறந்துவிடும், கர் என்று மறுப்பு தெரிவித்தபடி. குளிர்பதன பெட்டியிலிருந்து எடுத்து போட்ட எதையும் உண்ணாது. உருளைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் மிக பிடிக்கும். வடை அப்பளம் என்றால் எண்ணெய் காயும் போதே வந்துவிடும். வறுவல் என்றால் உயிர், இன்னும் கேட்கும். பதிலுக்கு தன் வாயிலுள்ள எலும்பு எதையாவது ஜன்னல் படிக்கட்டில் வைத்துவிட்டு போய்விடும். உணவு விஷயத்தில் பெரும் நாசூக்கு பார்க்கும் காகம். மொட்டை மாடியில் அகன்ற பூந்தொட்டியில் விடும் தண்ணீரில் சிறகுகளை அடித்து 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 குளிக்கும் காகம். சரியாக விவித் பாரதியில் சங்கீத சரித நிகழ்ச்சி ஒலிபரப்பும் போது வரும். சமையலறை ஜன்னல் அருகேதான் கைபேசி இருக்கும். ஹிந்துஸ்தான் ராகங்களையும் கர்நாடக சங்கீத ராகங்களையும் ஒப்பிட்டு பேசும் நிகழ்ச்சி ஒலிபரப்பாகும் நாட்களில் ஜன்னலுக்கு வெகு அருகே அமரும். மகாஷ்டிர மகாராஷ்டிரத்தில் குடியேறிய தென்னிந்திய காகமா என்று நினைத்துக் கொள்வாள். சற்றென்று ஒரு நாள் கத்தி கீறலாய் அந்த எண்ணம் மனதில் ஓடியது, அது காகம்தானா என்று. ஒரு காகத்துக்கு வந்து என்ன சாப்பாடுலாம் பிடிக்கும், அந்த சங்கீதங்கள்லாம் வந்து பிடிக்குமா, அதெல்லாம் வந்து அவ்வளோ அழகாக நீங்கள் போட்டிருப்பாங்க. காகத்துக்கு வந்து என்ன பிடிக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த கதை எப்படின்னா இதை வந்து அடுத்த தளத்துக்கு போகுது. என்னென்னா அந்த வீட்டில் வந்து அந்த பெண்ணும் அந்த காகத்துக்கான இந்த உரையாடல் வந்து சொல்லிட்டாங்க, அந்த காகத்துக்கு வந்து என்னென்ன பிடிக்கும்னு. அப்போ தான் இன்னொரு கேரக்டரை வந்து இந்த க சிறுகதையில் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஒரு வயசாகாத ஒரு வயசான அப்பா, அவருக்கு வந்து ரொம்ப முடியாத ஒரு இது. ஸ்டார்டிங்கில் வந்து அவருக்கு வந்து சாப்பாடு ஊட்டி விட்டா தான் அவரால் சாப்பிட முடியும். இன்னொன்று வந்து மறந்து மறந்து போயிடுவார். தான் பொண்ணு படித்து இப்போ வந்து ஒரு ஆசிரியராக இருக்காங்க, ஆனால் இன்னும் படிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி அவர் நம்பிக்கிட்டு இருக்காரு. சாப்பிட்டதை மறந்துடுவார், இப்போ வச்ச பொருளை மறந்துடுவார். அவருக்குன்னு சொல்லி ஒரு ஆள் வந்து வைக்கணும். ஒரு நாள் வந்து காணாவே போயிடுவாராம். அதுக்கப்புறம் தான் வந்து எங்கேயோ அலைஞ்சு கோயிலில் வந்து உட்காந்துட்டு இருப்பாராம். அவரை கூட்டிகிட்டு வருவாங்களா. அதுன்னு அப்புறம் ஒரு நர்ஸே வந்து பக்கத்தில் வைக்கிறாங்களா சாப்பாடு வைக்கிறதுக்கு, அவரை பார்த்துக்கிறதுக்கு அப்படின்னு. எப்போ நர்ஸ்கிட்ட கால் வந்தாலும் நம்ம ஓடி வரணும் என் வேலையை விட்டுட்டுன்னு சொல்லிட்டு கதை ஆரம்பிக்கிறப்போ வந்து காகத்துக்கும் இவங்களுக்குமான நகைச்சுவையான உணர்வு வந்து சொல்கிறப்ப அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் எமோஷ்னலாக கொண்டு போவாங்க. ஒரு வயசான அப்பா, ஒரு கல்யாணம் ஆகாத பொண்ணு தான் அப்பாவை பார்த்துக்கிறதுக்கே முழுசாக வேலையாக இருக்குது, தன்னை அப்படியே வந்து ஒப்படைச்சிருக்காங்க. அவங்களுக்குமான ஒரு இது வந்து ஒரு சின்ன கான்வர்சேஷன் சொல்கிறாங்க. அவங்க அப்பா வந்து சாப்பிட்டாராம், எனக்கு சாப்பாடு கொண்டு வாங்கன்றாராம். இவங்க சொல்கிறாங்களா, இல்லைப்பா நீங்கள் தான்ப்பா சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, இல்லையே நான் சாப்பிடலையேன்னொன்னே, இல்லைப்பா நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மறந்துட்டாரா. இல்லையே கையெல்லாம் வந்து மோந்து பார்த்தோன்னே வாசம் அடிக்கலையே அப்படின்னு, இல்லைப்பா நீங்கள் ஸ்பூனில் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி அந்த கான்வர்சேஷன் வந்து அவங்க அப்பாவோட வயசானதையும் அவங்க அப்பாவோட மறதியையும் வந்து ஒரு கான்வர்சேஷனில் சொல்லுவாங்க. அப்பா இப்போதான்ப்பா சாப்பிட்டீங்க, கை மணக்கலையே என்றார். ஸ்பூனில் சாப்பிட்டீங்கப்பா, சாப்பிடலை என்றார் உறக்க. மறந்துட்டீங்கப்பா, you are cheating me என்றார். ஒரு கிழவனை சாப்பாடு போடாமல் கொள்றீங்களா என்றார். அவர் கையை எடுத்து கண்களில் மேல் வைத்து கொண்டால் கண்கள் நிறைந்தன. கையை இழுத்து கொண்டார். அவங்க அந்த அப்பாவோட கையை எடுத்து இவங்க கண்களில் வந்து வச்சுட்டாங்களாம். உடனே வந்து கையை வந்து எடுத்துட்டாங்களாம். எழுந்து போய் கொஞ்சம் சோற்றில் துவையல் போட்டு பிசைந்து எடுத்து வந்தால் ஒரு கவலம் ஊட்டினால் ஞாபகம் வந்தது, நான் சாப்பிட்டு விட்டேன் என்றார். சரி நான் காலேஜ் போகவா, சரி பிஏ ஒழுங்காக ப படித்து பாஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. காலேஜ் போகவான்னு கேட்டிருக்காங்க. சரி பிஏ நல்லபடியாக படித்து பாஸ் ஆகும்னு சொல்லி அவங்க அப்பா சொல்கிறாராம். ஆனால் இவங்க வந்து படிச்செல்லாம் முடிச்சுட்டு வாத்தியார் ஆகிட்டாங்களாம். அவருக்கு அந்த மறதி இருக்குது அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. சரி பிஏ படித்து ஒழுங்காக பாஸ் ஆகுப்பா. அப்பா பிஏ பண்ணிவிட்டு எம்ஏ பண்ணிவிட்டு பிஹெச்டி பண்ணிவிட்டு நான் ப்ரொஃபஸராக இருக்கேன்ப்பா. உடனே அப்பா ஆச்சரியப்பட்டார். அந்த அப்பாவுக்கும் மகளுக்குமான உள்ள கான்வர்சேஷன் வந்து அப்படியே சொல்கிறாங்க.
அம்மா வந்து இறந்து போயிட்டாங்க, அப்பா தான் வயசானவர், அவரை வந்து நான் தான் நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அப்படியே போயிட்டுருக்கு. அது மாதிரி வந்து அப்பா வந்து பழைய கதைகள் வந்து பேச ஆரம்பிப்பார். அம்மாவை பற்றி நாங்கள் எப்படி இருந்தோம் தெரியுமா, எப்படி வாழ்ந்தோம் தெரியுமா, உங்கள் அம்மா என்னை எப்படி பார்த்துக்கிட்டா தெரியுமான்னு சொல்லிட்டு அப்பா வந்து நிறையா வந்து கதைகள் பேசிக்கிட்டே இருப்பாராம். அப்பாவின் கதை நீளும். அப்பா நான் கிளம்பட்டா, எங்கள் காலேஜுக்கு, சரி ஒழுங்கா படி, பாஸ் ஆகிடணும், சரிப்பா. மறுபடியும் வந்து அப்பாவோட கதைகள்லாம் வந்து சொல்ல ஆரம்பிப்பாரா. நிறைய இது கேட்டுக்கிட்டே இருப்பாங்களா கண்ணை மூடிக்கிட்டே. மறுபடியும் வந்து சரிப்பா நான் காலேஜ் கிளம்புறப்பா அப்படின்னு சொல்லி பொண்ணு கிளம்புறப்ப சரிம்மா மறுபடியும் ஒழுங்கா படிச்சு படிமான்னு சொல்லுவாராம். மறுபடியும் மறந்துடுவாரா. அவங்க வந்து இப்போ தான் சொல்லியிருப்பாங்க அவங்க வந்து ப்ரொஃபஸராக இருக்கேன்ப்பான்னு. மறுபடியும் ஒழுங்காக படிமான்னு சொல்லி அமுச்சு விடுவாராம். அந்த அளவு தான் அப்பா, வயசான அப்பா, அவர் நிறைய விஷயத்த மறந்துடுவார், அவரை வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதை எப்படி போயிட்டு இருக்கு. ஒரு டயத்தில் வந்து பொண்ணு பார்க்கறதுக்கு வந்து இவங்களை வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. எல்லாமே வந்து இவ்வளோ வயசான அப்பா வச்சு நீ பார்த்துக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவை விட்டுட்டு கல்யாணம் பண்ணிக்க முடியுமான்னு சொல்லிட்டு தான் வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்களா. ஆனால் இவளுக்கு வந்து இஷ்டம் இல்லை. அது எப்படி ஒரு நர்ஸ் வந்து பார்த்துக்கிட்டு தான் வந்திருக்காங்க, அப்பாவை நம்ம தான் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு. அதனாலே வந்து நிறையா கல்யாணம் கல்யாண வாழ்க்கை வந்து தட்டுப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இங்கே சொல்கிறாங்க. அதை வந்து சொல்லாமல் சொல்கிறாங்க. ஒரு டயத்துக்கு மேலே இதுவே வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து கோவம் வர ஆரம்பிச்சிருக்கு. என்னடா நமக்கு வர்ற எல்லா வரனுமே வந்து யாருமே அப்பா ஒத்துக்க மாட்டுறாங்களே, ஆனால் அப்பாவை நம்ம எப்படி எப்படி விட்டுட்டு போகிறது? ஏன்னா அப்பா ஒரு டயத்துலலாம் வந்து பழசு சொல்ல ஆரம்பிச்சு அவ்வளோ நேரம் பேசுவாராம். பச்சை கண்ணாடியை மறந்துடுவாராம், சாப்பிட்ட சாப்பாடே மறந்துடுவார். இவரை விட்டுட்டு நம்ம எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு அப்பாக்காவே வந்து அப்பா கூட ஒரு இருக்கிற பொண்ணோட எமோஷனை வந்து அடுத்தடுத்து சின்ன சின்னதாக வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. மாலை காணாமல் போனார் அப்பா. கடற்கரை, புத்தக கடை, பேருந்து நிறுத்தங்கள் என்று எங்கெங்கேயோ தேடினேன். கபாலி கோவில் வாசலில் இருந்தார். வேலையுண்டா என்று கூவி வீதியில் வந்தான் சுந்தரன் என்று உரக்க பாடியபடி அவர் முன் சில பழங்களும் சில்லறைகளும் கிடந்தன. ஸோ எப்படி சொல்றதா, இப்போ ஒரு பிச்சைக்காரன் வச்சு பிச்சைலாம் போட்டிருப்பாங்க போல. பிறகுதான் கவனித்துக்கொள்ள நர்ஸ் ஏற்பாடு செய்தது. நர்ஸை சில சமயம் அம்மா என்று நினைப்பார், சில சமயம் முதலில் வாழைப்பழத்தை விழுங்க முடியாமல் துப்பினார். இருமியபடியே சாப்பிட்டார். பிறகு தெரிந்தது தொண்டையில் புற்றுநோய் என்று. அவருக்கு வந்து தொண்டையில வந்து புற்றுநோய் இருந்துச்சான். இப்போ இதை வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவரால் சாப்பிட முடியாது, முடிஞ்ச அளவு வந்து சாப்பாடு வந்து துப்பிடுவார், சில விஷயத்தை மட்டும் தான் சாப்பிடுவார். இப்படி இருக்க அப்பா வந்து எப்படி விட்டுட்டு போக மனசு வரும் அப்படின்னே வந்து இன்டெரக்டாக சொல்லுவாங்க. இப்போ இந்த கதையை வந்து அந்த காகத்தோடையும் அப்பாவோடையும் ஒன்று சேர்ப்பாங்க. இவருக்குமே தொண்டையில் புற்றுநோய், காகத்துக்குமே வந்து தொண்டையில் ஏதோ ஒன்று இருந்திருக்கும். அதை வந்து நம்ம சொன்னோம்ல முன்னாடியே வந்து அதனாலேயுமே வந்து ஒழுங்காக சாப்பிட முடியாதுன்னு. ஒரு டயத்தில் வந்து இவங்க ரொம்ப வந்து காகத்து மேலே கோவப்பட்டாங்களாம். என்னடா வாழ்க்கை இப்படியே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி காகம் வந்துச்சான், ஜன்னலை டம்முன்னு சாத்திட்டாங்களா. அதுக்கப்புறம் அந்த காகம் வந்து வரவே இல்லையா. அதுக்கப்புறம் இவங்களும் நார்மலான வாழ்க்கை, அவங்க அப்பா பார்த்துக்கிறது அப்படி இப்படின்னு சொல்லி அப்படியே போய்கிட்டே இருக்குது. அவங்க அப்பாவோட அவங்க அப்பா என்னென்னலாம் பேசுவார், என்னென்னலாம் அவருக்கு பிடிக்குன்றதை வந்து இங்கே அழகாக அவ்வளோ போட்டிருப்பாங்க. ரொம்ப எமோஷனலாக இருக்கும். இதுக்கப்புறம் அப்பா பார்த்துக்கிறாங்க, அதனால் அவங்க க கல்யாண வாழ்க்கைகள்லாம் கொஞ்சம் தடைபடுது, இப்படியே ஓடிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணிகிட்ருக்கு, இந்த மாதிரி தான் வந்து பொண்ணு காகத்துக்கிட்ட வந்து ரெண்டு பேத்துக்கான உரையாடல். காகத்துக்கு வந்து தொண்டையில் வந்து ஏதோ ஒன்று இருந்திருக்கு. அந்த மாதிரி காகத்துக்கான உரையாடல் வந்து ஃபஸ்ட்டு போகும். அதுக்கப்புறம் வந்து வயசான அப்பா, அவரால் வந்து எதுவுமே வந்து சாப்பிட முடியாது, நம்ம தான் வந்து ஊட்டி விடணும், மறந்துட்டு போயிடுவார். அவருக்காக ஒரு நர்ஸ் வைக்கிறாங்க, அப்பயுமே அவரால் சாப்பிட முடியாது, அவருக்கு வந்து தொண்டையில் புற்றுநோய் இப்படின்னு சொல்லி மகளோட வாழ்க்கை வந்து அப்பா கூடயே வந்து போயிட்டுருக்கு. இதனால் ரெண்டு இரண்டு காதல்கள் வந்திருக்கு, அதுவுமே வந்து சரியாக படலை. அவங்களாம் சொல்லிட்டு போயிருக்காங்க, உன் வாழ்க்கையில் வந்து முழுக்க முழுக்க வந்து உங்கள் அப்பா தான் இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இது வந்து இவங்களுக்கு வந்து கோவம் வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம அப்பாவும் எதுவும் சொல்ல முடியலையே, என்னடா இப்படி போயிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக இருந்துட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து அந்த காக்கா வந்து மறுபடியும் சமையல் அறைக்கு வந்திருக்கு.
கோவத்தை வந்து காக்காட்ட காட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த காக்காவையும் அப்பாவுமே வந்து ஒன்றா ஒரு கேரக்டர் வந்து கொண்டு வந்து கிளைமேக்ஸ் நடத்துவாங்க. அவ்வளோ எமோஷனாக இருக்கும். இப்போ வந்து காக்காட்ட வந்து கோவப்படுறது வந்து ஒரு சின்னதாக படிக்கிறேன். அந்த சமயத்தில் தான் வந்தது காகம். பிரிந்து போன பல இலைகளை இழுத்து வந்த காகம். காலத்தால் கடந்தது சிறு நெருப்பு பொறிகளாய் மனதில் ஊதிய காகம். தினமும் வந்து எதையாவது நினைவுபடுத்தி விட்டு போயிற்று. ஏதோதோ நினைவு பாதைகளில் அவளை வழி செலுத்துவது போல் இடைவிடாமல் கரைந்தது. ஒரு நாள் கோபம் வந்தது. முதல் தடவையாக துரத்தப்படுவது போல உணர்ந்தாள். புகையாய் மனதில் அவள் அம்மா விசாலம் பேசி பேசி அரற்றி அரற்றி தொண்டை அடைத்து போன அப்பா, செருப்பில்லாத அவர் கால், இலக்கு புரியாத பாதை பற்றிய குறிப்பு, பேரலை காதல் கணங்கள், கோவில் வாசலில் அப்பா முன் கிடந்த பழங்களும் சில்லறையும், அவர் மூக்கின் முன் நீண்ட ரச சொம்பு, அண்ணாந்தபடி அவர் சாப்பிட முயன்றது, விரித்த வேட்டியில் பாக்கு சுற்றிய மூக்கு, பாட்டி காலத்திலிருந்து தொடர்ந்த இசையின் ஓசை தொடர், அப்பா வாயிலிருந்து ஒழுகிய காஃபி என்று எல்லாம் கயிறாக முறுக்கிக் கொண்டு அவளை விளாசுவது போல அந்த காகத்தின் கரைதலில் உணர்ந்தாள். ஒரு டயத்தில் வந்து அந்த காக்கா வந்து மறுபடியும் வந்து கத்திட்டு இருந்திருக்கு. இவங்களோட பிரச்சனை எல்லாமே வந்து அந்த காக்கா நமக்கு ஞாபகப்படுத்துகிற மாதிரி வந்து ஒரு கோவப்படுறாங்க. ஏன்னா அப்பா அம்மா அவர் கேட்குற பாட்டு, அவருக்கு சாப்பாடு ஊட்டி விட முடியாதது, அவரை பார்த்து அவரை பார்த்துக்கிட்டே இருக்கணும், நம்மளோட வாழ்க்கையும் சரியாக வரமாட்டேதே, காணா போயிடுறாரே, இப்படி இருக்குது, இப்படி கஷ்டமாக போயிட்டுருக்கே அப்படின்னு சொல்லி எல்லாமே சேர்த்து அவங்கள வந்து மொத்தமாக உருக்கி இருக்க ஒரு டயத்தில் அந்த பொண்ணை எதுவுமே பண்ண முடியாமல் அந்த டயத்தில் இந்த காக்கா கத்துனது வந்து அது எல்லாத்தையும் ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்கான். வேறு வழியே இல்லாமல் நம்ம படிப்புலையும் வாழ்க்கை வேலையிலையும் உயர்ந்துக்கிட்டே போகிறோம், நமக்குன்னு சொல்லி வாழ்க்கை சரியாக அமைய மாட்டேது. வர்றவங்களாம் வந்து அப்பாவை சொல்கிறாங்களே, நீ வந்து உன் வாழ்க்கை ஃபுல்லாமே வந்து உங்கள் அப்பாவே நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு எல்லாமே சேர்ந்து அவங்கள வந்து ரொம்ப சுற்றிக்கிட்டு இருக்கு. அப்போதைக்கு அந்த காக்கா வந்தோடனே அந்த காக்கா வந்து கோவப்பட்டது, கோவப்படுத்தி துரத்தி விட்டுறாங்க. போய் தொலை, உன் தொல்லை தாங்கலை என்று கத்தினால், சன்னலை அரைந்து சாத்தினால், பிறகு அது வரவே இல்லை. இவ்வளோ கோவத்தை வச்சுக்கிட்டு ஜன்னலை ஓங்கி சாத்திடுறாங்க. காக்கா வந்து போயிடுச்சு, மறுபடியும் அது வரவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக ஒன்று சொல்கிறாங்க. என்னென்னா, இவங்க துரத்தி விட்டாங்க, போயிடுச்சு, அதுக்கப்புறம் அந்த காக்கா வரவே இல்லையா. ஒரு நாள் வந்து பேருந்தில் வந்து போய், எனக்கு அதை படிக்கும்போது ரொம்ப எமோஷனல் ஆயிடுச்சு. அப்போ என்னம்மா இதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஒரு நாள் பேருந்தில் போயிட்டு இருக்காங்க. அவங்களோட காலேஜுக்கு ப்ரொஃபஸராக போயிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு வந்து ஒரு காக்கா வந்து ரோட்டில் வந்து கிடக்கான். ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப அடிபட்டு கிடக்கிற மாதிரி, இல்லை வந்து ரொம்ப பசியில் கிடக்கிற மாதிரி இருக்கான். எல்லாம் வந்து யாராவது தண்ணி கொடுங்கப்பா, காக்கா உளுந்து கிடக்கு உளுந்து கிடக்குன்னு சொல்லி சொல்கிறாங்களாம். அந்த காக்காவும் இவங்க வீட்டுக்கு வந்த காக்காவும் ஒரே காக்கா மாதிரி தான் இருந்துச்சான். அதுக்கப்புறம் வந்து டக்குன்னு ஒரு வண்டி வந்து அதை அடிச்ச மாதிரி இருந்துச்சு. யாரும் அதை கா கீழே கிடக்கிற காக்கா வந்து தண்ணி வாயில் அதை ஊற்றுறக்குள்ளாட்டி பின்னாடி ஏதோ ஒரு வண்டி டக்குன்னு அடிச்சிருச்சு. அந்த காக்காவோட தொண்டையுமே அப்படி தான் இருந்துச்சு சொல்லி அதை நினச்சி அப்படியே எமோஷனலாக சொல்லுவாங்க. என்ன சொல்ல வராங்க அப்படின்னா வந்து, இப்போ அந்த காக்காவை போன்னு துரத்திட்டோம் பாரு, நம்ம சாப்பாடு நம்மள்ட்ட தனியை வந்து சாப்பிட்டுட்டு இருந்தது, இப்போ ஒரு டயத்தை சாப்பாடே கிடைக்காம வந்து உளுந்து கிடந்துருச்சு, அதுக்கு நம்ம வந்து ஒரு இது பண்ணி கொடுத்துட்டோம். இப்போ நான் அந்த காக்காக்குமே வந்து தொண்டையில் அந்த கட்டி மாதிரி இருக்குமா, அப்பாவுக்குமே இப்போ அதானே தொண்டையில் புற்றுநோய் தானே. இப்போ நம்ம அப்பாவையும் இதே மாதிரி நம்ம விட்டுட்டு போயிட்டோம்னா அப்பா வாழ்க்கையும் இந்த மாதிரி தான் போவோம், நம்ம நம்ம யாரும் பார்த்துக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு படிப்பினை வந்து அவளுக்கு அந்த இடத்துல வந்துருமா நான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பஸ்ஸில் போய்கிட்டு இருப்பாங்களாம். ஸோ இனிமேல் வந்து அப்பா விட்டுட்டு போக போகிறாளா, தான் வாழ்க்கையை பார்த்துக்க போகிறாளா, எதுவுமே இல்லாமல் அந்த கதையை முடிச்சிருப்பாங்க. அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப எமோஷனாக இருக்கும். நான் அதை படிக்கிறேன், நீங்கள் அந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. இதுதான் என்னோட புரிதல். மேபி இது தப்பாக இருந்தால் உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பெட்டராகவே புரியலாம், அதனால் சொல்கிறேன். ஏன்னா நான் புத்தகம் படிக்க ஆரம்பித்து ஒரு ஒரு வருஷம் தான் ஆகுது.
பேருந்தில் ஒரு நாள் போனபோது சிவப்பு விளக்கு எரிந்ததும் வண்டி நின்றது. பேருந்தில் ஒரு நாள் போனபோது சிவப்பு விளக்கு எரிந்ததும் வண்டி நின்றது. எல்லோரும் இடதுபுற நடைபாதையை ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தனர். இவளும் பார்த்தபோது ஒரு காகம் விழுந்து கிடந்தது. சிறகுகளை தரையில் பரத்தி வைத்தபடி. கழுத்தின் மேற்புறத்திலும் ஒரு சிறகிலும் மங்கிய சாம்பல் இலை. தொண்டை புடைத்திருந்தது. அந்த தொண்டை புடைத்திருந்ததுன்றது அந்த இவங்க சொல்கிற காக்கா தான் அது. அலகுகள் விரிய திணறியபடி இருந்தது. குடிசை சிறுவர்கள் இருவர் பார்த்தபடி இருந்தனர். பானித்தியா பானித்தியா, தண்ணி கொடு தண்ணி கொடு என்று கத்தினார்கள். வண்டியில் இருந்தவர்கள் பானி நாகிஹே, தண்ணி இல்லை என்றனர் சிறுவர்கள். சிவப்பு சிவப்பு விளக்கை தவிர்த்துவிட்டு இடது பக்க வீதியில் திரும்ப நினைத்த மோட்டார் பைக் ஒன்று நடைபாதையில் ஏறியது. பைக்கின் ஓட்டுநரும் பின்னால் இருந்தவரும் வேகமாக செல்லும் பரபரப்பில் இருந்தனர். பைக் ஓட்டியவர் பின்னால் இருப்பவர் சீக்கிரம் சீக்கிரம் என்று அவசரப்படுத்த பைக் ஓட்டியவரை பின்னால் இருப்பவர் சீக்கிரம் சீக்கிரம் என்று அவசரப்படுத்த வண்டியை ஒடித்து கீழே கிடந்த காகத்தின் மேல் ஏற்றியபடி விரைந்தார். பேருந்திலிருந்து சிலர் ஹா என்று அலறினார்கள். காகம் இறந்திருக்கவில்லை. அதன் கண்களிலிருந்து நீர் போல எதுவோ வடிந்தது. காகம் அழுமா என்ன? வண்டியிலிருந்து ஒருவர் தண்ணி பாட்டிலை நீட்டிய போது காகத்தின் தலை மெல்ல சரிந்து இறகுகளில் புதைந்து கொண்டது. வண்டியிலிருந்து ஒருவர் தண்ணி பாட்டிலை நீட்டிய போது காகத்தின் தலை மெல்ல சரிந்து சிறகுகளில் புதைந்து கொண்டது. திடீரென்று வீறிட்டு கரைந்தபடி பறந்து வந்தது ஒரு காக்கை கூட்டம். இது ரொம்ப ரொம்ப எமோஷனாக இருக்குது இந்த கதை. வயசான அப்பா வந்து தொண்டையில் வந்து புற்றுநோயின்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதனால் வந்து ஒரு பொண்ணோட கல்யாண வாழ்க்கை வந்து அவ்வளோ பாதிக்குது, காதல் வாழ்க்கையும் பாதிக்குது. இங்கேயும் விட முடியல, அங்கிட்டும் போக முடியல. தான் வீட்டில் வந்து தான் சாப்பிட்டுட்டு இருந்த காக்கா வந்து நல்லா சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க, அதுக்கு நல்ல இசையெல்லாம் கேட்குது. அப்படி ஒரு அதுக்குமே வந்து தொண்டையில் ஏதோ ஒரு பிரச்சனை அந்த காக்காக்கு, அதனாலையுமே வந்து சாப்பிட முடியாது. அப்பாவையும் காக்காவையும் வந்து கம்பேர் பண்ணுறாங்க. ஒரு டயத்தில் என்ன ஆகுதுன்னா வந்து எல்லா கோவமும் அவங்களை போட்டு சுருக்கிறதுனால காக்கா மேலே கோவத்தை காட்டி ஜன்னலை மூடிடுறாங்க. அந்த காக்கா வந்து அதுக்கப்புறம் வரவே இல்லை. ரொம்ப நாள் கழிச்சு இவங்க பேருந்துக்கு போகும்போது அதேமாதிரி அந்த காக்கா உளுந்து கிடக்குது, வண்டி ஏற்றுற மாதிரி ஒரு இது பண்ணுறாங்க. அந்த காக்கா வந்து சாகுற மாதிரி ஒரு இதை காட்டுறாங்க, காக்கா கூட்டம்லாம் வருதுன்றாங்க. அப்பாவையும் காக்காவையும் வந்து லாஸ்ட்டில் கம்பேர் பண்ணுறாங்க. நம்ம அப்பாவையும் இப்படி நம்ம விட்டுட்டு போயிட்டா, காக்காவை நம்ம பாடு துரத்துனால தான் இப்போ காக்கா வர்றதே இல்லை, இப்படி வந்துருச்சு. ஏன்னா நம்ம தானே சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தோம், நம்ம வீட்டிலே தானே இருந்துருச்சு, இப்போ அதுக்கு சாப்பாடு கிடைக்காதுன்னு அதுவே முடிவு பண்ணி தான் இப்படி வந்து இப்படி அடி வாங்குது. ஏன்னா அதுக்கு தொண்டையில் வந்து பிரச்சனை இருந்துச்சு, நமக்கு தான் தெரியும் அதுக்கு என்ன சாப்பாடுலாம் பிடிக்கும்னு. ஆனால் நம்ம இதேமாதிரி அப்பா விட்டுட்டு போனால் அப்பா யார் பார்த்துப்பா, அப்பாவும் இதேமாதிரி ஒரு நாள் ஆகிட்டாருன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வலியோடு அந்த கதையை முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னு தெரியாமல் அவ்வளோ அவ்வளோ ரொம்ப எமோஷ்னலாக இருக்குங்க இந்த கதை. யாருமே இப்போலாம் வந்து அப்பா பார்க்கலாம், அப்பா அக்காவெல்லாம் இப்படி இருப்பாங்களா, நூற்றில் வந்து ஐம்பது பர்சன்டேஜ் இருப்பாங்களான்னு தெரியல. நீங்கள் இந்த கதை வந்து படிங்க, இந்த ரைட்டரை வந்து படிங்க. நானுமே இந்த ரைட்டர் புத்தகத்தோட வாங்கி படிக்கலான் இருக்கேன், வாங்கி படிங்க. சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நான் இன்னும் ஒரு பதினோரு கதைகள், பதிமூணு கதைகள் கொண்ட புத்தகம் இது. இன்னும் ஒரு பன்னெண்டு கதைகள் இருக்குது. அதையுமே நம்ம ஒன்று ஒன்றா நம்ம இந்த சேனலில் வந்து முடிஞ்சளவு என்னோட புரிதலை சொல்கிறேன். நன்றி.